ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு நிறைய விதமான மாற்றங்கள் கும்பராசி அன்பர்களுக்கு நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கும்பராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு என்ன மாதிரியான விஷயம் நடக்க போகுது, மேலும் எந்த விஷயங்களில் கும்பராசினர் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களுமே கும்பராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம் ஏதாவது இருந்தால் அதை வேண்டதெல்லாம் நினைத்துட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சிவபெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். இந்த சமயத்தில் நீங்கள் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோவெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கும்பராசினருக்கு இந்த ஆண்டு ஏழரை சனியின் கடைசி காலகட்டமான பாத சனி தொடங்கியிருக்கு. ஏப்ரல் மாதம் அப்படிங்கிறது பல மாத கோளின் பெயர்ச்சியால் எல்லா ராசிக்குமே கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும், மேலும் தொழில், வேலை, திருமணம் இந்த மூன்றிலையும் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் நிகழ்த்த போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கும்பராசினருக்கு இந்த ஏப்ரல் மாதம் முழுக்கவே வேலை அல்லது தொழில் வளர்ச்சி மீது அதிக கவனம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏப்ரல் மாதத்தில் ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்பு அதிகப்படியாக அமைஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடி ஊதிய உயர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டிருக்கலாம், தடை ஏற்பட்டிருக்கலாம். அப்போ என்னடா சாமி சம்பளம் ரொம்ப கம்மியாக இருக்குது, வேறு இடத்துக்காவது முயற்சிக்கலாமா, வேறு வேலைக்காவது போகலாமா அப்படின்னு நினச்சிட்ருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அள்ளி அள்ளி கொடுக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். அதாவது சம்பள உயர்வு நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்க்கீங்களோ அதே அளவுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதனால் நீங்கள் இப்போ என்ன தொழில் பண்ணிகிட்ருக்கீங்களோ அதையே தொடர்ச்சியாக செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய முதலீடுகளை நீங்கள் கண்டிப்பாக செய்யவே வேண்டாம். முக்கியமாக பெரிய தொகை போட்டு முதலீடு செய்கிறீங்க அப்படின்னா அதை முற்றிலும் நீங்கள் தவிர்த்துக்கணும். மூன்றாம் நபரின் தலையீட்டை வேலை விஷயத்தில் சரி, குடும்ப விஷயத்துலேயும் சரி அனுமதிக்காதீங்க. அப்படி நீங்கள் மூணாவது நபரை உங்களுடைய விஷயங்களில் அனுமதிச்சிங்க அப்படின்னா நிறைய விதமான பிரச்சனை வந்து உங்களை வந்து தாக்கும். அதனால் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. உங்கள் குடும்பம் உங்களோட விஷயம் எதாக இருந்தாலும் நீங்களாக பார்த்து ஒரு முடிவெடுங்க. மூணாவது நபரை கொண்டு வந்து இதில் ஜாயின் பண்ணாதீங்க. அப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் நிறைய விதமான பிரச்சனை வந்து ரொம்பவே மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய வகையில் கொண்டு வந்து சேர்த்துரும். அதனால் பார்த்து கவனமாக இருங்க.
மேலும் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு விவாதம் இல்லாமல் பொறுமையாக தீர்வு காண்பது ரொம்ப அவசியம். அதே போல் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு காதல், திருமணம் மற்றும் குடும்ப உறவில் என்னென்ன விதமான விஷயம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, காதல் என்ற உறவுகளில் பெரிய சிக்கல்கள் எதுவுமே ஏற்படாது என்றாலும் கூட அடிக்கடி கோவப்படுவது அல்லது எரிச்சலை வெளிப்படுத்துவது கும்பராசினருக்கு பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால் உங்களுடைய துணைவியாரோடு பார்த்து பக்குவமாக இருங்க. எதுக்கும் கோவப்படாதீங்க. டக்கு டக்குன்னு வார்த்தைகளை விடாதீங்க. பார்த்து கவனமாக எந்த விஷயமா இருந்தாலும் யோசித்து பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணைக்கும் இருக்கும் பிரச்சனைகளை நீங்களாகவே நிதானமாக பேசி தீர்த்து கொள்வது நல்லது. மேலும் குடும்பத்தில் மூத்தவர்கள் உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தொழில் ரீதியாக கும்பராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஆண்டின் தொடக்கத்திலே இருந்ததை விட கூடுதலாக வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் நீண்ட காலம் வராமல் இருந்த தொகை இப்பொழுது உங்களுடைய கைக்கு வந்து சேரும். இதனால் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்தமாக இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு பண வரவை அதிக அளவில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. ஆனாலுமே புதிதாக முதலீடு செய்வது, பங்கு சந்தையில் வணிகம் செய்வது மற்றும் கடன் கொடுப்பது ஆகிய மூன்று விஷயத்துலையும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், முற்றிலும் தவிர்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வேலை, தொழில், வணிகம் இந்த மூன்றுலேயும் உங்களுக்கு என்னென்ன விதமான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, கடந்த சில மாதங்களாக உத்தியோகத்தில் இருந்து வந்த கும்பராசி என்பவர்களுக்கு நெருக்கடியான நிலை அனைத்துமே இருந்திருக்கும். அந்த விஷயங்கள் இப்பொழுது மாறப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல வேலை கிடைக்குமா, இந்த வேலை எனக்கு பொருத்தமா என்று ஏதோ ஒரு கிடைத்த வேலை செய்து வந்த கும்பராசினருக்கு இந்த மாதத்தில் துவக்கத்திலேருந்தே நல்ல வேலை வாய்ப்புகள் மற்றும் உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய துறையில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய சாத்திய கூறுகள் வந்து அமைஞ்சிருக்குங்க. மேலும் உத்தியோகத்திலும் சரி மேலதிகாரிகளின் பாராட்ட பெறுவீங்க. உங்களின் கடந்த கால முயற்சிகளுக்கு ஏற்ப வெகு மதிப்புகளும் பதவி உயர்வும் கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களின் தனி திறமைகளை வளர்த்து கொண்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து வரும் மாதங்களில் நல்ல முன்னேற்றத்தை தொழிலை கண்டிப்பாக பார்க்க முடியும். சம்பள உயர்வையும் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உற்பத்தி, தொழில், வியாபாரம் செய்பவங்களுக்கு சாதகமான காலமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் யாரையும் நம்பி முதலீடு செய்வதோ அல்லது மற்றவர்களின் யோசனைகளை பரிசீலிக்காமல் பயன்படுத்துவதோ பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். அப்படிங்கிறனால ரொம்ப கவனமாக பண விஷயத்தில் நீங்கள் இருக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில விஷயத்தில் நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்றாங்க. அந்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசினருக்கு ஏப்ரல் மாதம் அவசரமாக முடிவெடுப்பது காரணமாக இல்லாமல் கோவப்படுவது உள்ளிட்டவை எதிர்மறையான விளைவுகளை உண்டாக்கும். யாரையும் ஆலோசிக்காமல் மூன்றாம் நபரை நம்பி பணத்தை முதலீடு செய்வது அல்லது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முடிவெடுப்பது பணம் இழக்கக்கூடிய விஷயமா நேரிடும். அதனால் மூணாவது மனுஷங்களை நம்பாதீங்க. பணம் சார்ந்த விஷயத்தில் பெரிய முதலீடு எதுவும் செய்யாதீங்க. கடன் கொடுப்பது வாங்குவது போன்ற விஷயங்களை தவிர்த்துக்கோங்க. இந்த விஷயம்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு கவனமாக இருக்கக்கூடிய விஷயமாக பார்க்கப்படுதுங்க. மேலும் கும்பராசியில் வந்து அவிட்டம் மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள், சதயம் புரட்டாத்தி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் என நட்சத்திரங்கள் இருக்குது. கிரகநிலையை பொறுத்த வரைக்கும் ராசி ஸ்தானத்தில் வந்து செவ்வாய் இருக்கார், சுக்கிரன் இருக்கார், சனி இருக்கார். தனவாக்கு குடும்ப ஸ்தானத்தில் வந்து சூரியன், புதன், ராகு இருக்காங்க. தைரியவரிய ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கார். லாபஸ்தானத்தில் சந்திரன் பகவான் இருக்கார். அது மட்டும் இல்லாமல் அதிகார தோரணையும் எடுத்த முடிவை மாற்றிக்கொள்ளாத கும்பராசினருக்கு இந்த காலகட்டம் சின்ன சின்ன விஷயத்தில் கூட கோபம் வரக்கூடும். இதனால் நிறைய விதமான பிரச்சனை நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ முக்கியமாக நிதானமாக நீங்கள் இருந்தால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. வேற்றுமொழி பேசும் நபரால் நன்மை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். புத்தி சாதுர்த்தியத்தால் எதையும் சமாளிப்பீங்க. வீண் அலைச்சல் அதிகமாக ஏற்படும். நீங்கள் நினைத்தபடி மற்றவர்கள் நடந்து கொள்ளாததால் டென்ஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக உருவாகும் அப்படின்றாங்க. மேலும் தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பான பயணங்கள் அதனால் அலைச்சல் ஏற்படும். வியாபார விரிவாக்கம் தொடர்பான பணிகளில் இடையூறுகள் ஏற்படலாம். பழைய பாக்கிகள் வசூல் தாமதமான நிலையில் காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு வேலை சுமை அதிகரிப்பதோடு மட்டுமல்லாமல் அலைச்சலும் அதனால் சோர்வும் கிடைக்கும். மேலும் குடும்பத்தில் இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலை நீங்கள் போகுது. குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக வருமானம் கிடைக்கும். சொன்ன சொல்ல எப்படிப்பட்டாவது காப்பாற்றுவீங்க. ஒரு சிலருக்கு பணி காரணமாக வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரிடும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் நீங்க போகுது. வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குவதன் மூலமாக ரொம்பவே மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பெண்களுக்கு வீண் அலைச்சலும் காரிய தாமதமும் வரப்போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் அவிட்டம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பிரிந்து சென்ற தம்பதியினர் ஒன்று சேருவாங்க. குடும்பத்தில் தேவைகளை அனைத்துமே பூர்த்தி செய்யும் வகையில் வருவாய் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். மருத்துவ தொழில் புரிவோருக்கு அதிக வருவாய் வரும் கிடைக்கும். சோதனைகள் அனைத்துமே வெற்றிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து விஷயங்களுமே கைக்கூடி வரும். உங்கள் செயல்பாடுகள் மற்றவர்களை கவரும். உல்லாச பயணங்களில் நாட்டம் செல்லும். மன அடக்கம் பெற தியானம் செய்யுங்க. படிப்பில் நாட்டம் அதிகரிக்கும். பெற்றோர்கள் பிள்ளைகள் விரும்பியதை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சியாக இருப்பாங்க. மேலும் பூரட்டாத்தி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்வியில் புதிய மாற்றம் கிடைக்கும். அரசாங்க விஷயத்தில் அனுகூலமான விஷயங்கள் நடக்கும். வாகனங்களை பிரத்யோகிக்கும் போது மிகவும் கவனம் தேவை. செய்யும் உத்தியோகத்தில் இடமாற்றமோ அல்லது பணி நிரந்தரமோ ஏற்படலாம். மேலும் நீங்கள் என்ன மாதிரி விஷயத்த இந்த காலகட்டத்தில் பண்ணணும், அதாவது பரிகாரமாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஆஞ்சநேயர் கவசத்தை படித்து வருவதோடு இல்லை அதாவது இல்லாதவங்களுக்கு உங்களால் முடிந்த தொண்டை நீங்கள் செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்குழப்பங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் தைரியமும் உண்டாகும். தடைப்பட்ட காரியங்கள் நன்கு நடந்து முடியும். மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் பதினான்கு, பதினைந்து அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் நம்ம கும்பராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலிமா பார்த்துருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர்.